வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. ஒரு சூப்பரான அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸ் ஏரியாவில் ஒரு 3 ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. அமராவதி ரிவருங்க. இப்போ நான் பார்க்குறது அமராவதி ரிவருங்க. இந்த ரிவர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 2 to 3 கிலோமீட்டரில் சூப்பரான 3 ஏக்கர் அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸ் ஏரியாவில் பூமி வந்திருக்குதுங்க. தாராபுரம் டு பழனி போகிற பாதை பார்த்தீங்கன்னா அலங்கியம் வழிங்க 10 கிலோமீட்டர் தாராபுரத்துலேருந்து அந்த அலங்கிய டவுன் தான் இருக்குது. இங்கிருந்து ஜஸ்ட்டு 2 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி வந்துருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு 40 அடி ரோடு பேஸ்லேயே பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இடம் மண் தடம் தானுங்க. ஆனால் பஞ்சாயத்து இடத்துலேயே பூமி வந்துடுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் போயிட்டுருக்குறோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 2C வரைக்கும் போகுதுங்க மெயின் ரோட்டில். இங்கேருந்து 2 கிலோமீட்டரில் நம்ம கட் ரோட்டில் போயிட்டுருக்குறோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா போகிற வழி எல்லாமே அமராவதி நீர் பாசனம் பாயக்கூடிய ஏரியாங்க. ஃபுல்லாமே தோப்பு தானுங்க. நம்ம காட்டிலேருந்து பக்கத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே தோப்பு தானுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்கு வந்துட்டேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் பஞ்சாயத்து ரோடு, கிழக்கு பார்த்த பூமி 450 சம்திங் வருதுங்க. சுற்றியுமே 4 பக்கமும் கம்பி வேலி அமைக்கப்பட்டுள்ளதுங்க. அத்துக்கள் 4 பக்கம் போட்டு கம்பி வேலி அமைச்சு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரவேலுக்கு வந்து எந்த ஒரு ஒர்க்கும் கிடைக்காதுங்க. காட்டில் தெளிவாக க்ளீனாக ஒர்க் எல்லாம் நீட்டு கம்ப்ளீட்டாக முடித்து வச்சுருக்குறாங்க. நியரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பாருங்கள், ஒட்டியே ஒரு தோப்புங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு தோப்பு அமைப்பதற்கு ஒரு கோழிப்பண்ணை, ஃபார்ம் ஹவுஸுங்க. 21 சென்ட்டு 50 சென்ட்டை பிரித்து கொடுக்குறக்கு. இது பாருங்கள், ஆப்போசிட்டில் ஃபுல்லாமே தோப்பு தானுங்க. நியரஸ்ட்டில் சுற்றி வரமே தோப்பு இருக்கிற ஏரியாங்க. அமராவதி தண்ணி நியரஸ்ட் லேண்டு வரைக்கும் வந்து பாயுதுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 14 கிலோமீட்டர் அந்த மேப்பில் அட்டாச் பண்ணிக்கிற பார்த்துக்குங்க. 14 கிலோமீட்டருங்க இந்த பூமி வந்து வந்ததுங்க. இது பார்த்தீங்கன்னா லேண்டோட மேப்புங்க. அக்யூரேட்டாக 4 பக்கமும் ஒரே மாதிரி இருக்குதுங்க. கொஞ்சம் இழுத்துருக்கிறது சலமூலைங்க. வாஸ்துக்கு ஜலமூலை இழுத்து 100% வாஸ்து முறைப்படி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சும்மா சொல்லுவாங்க 100% வாஸ்து இருக்குதுன்னு. இந்த பூமி வந்து விசிட் பண்ணி பாருங்கள். 100% வாஸ்து முறைப்படி வந்து லேண்டு வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமூலையில் கரெக்டாக தடம் விட்டுருக்குதுங்க. இந்த ரேட்டு என்னென்னு பார்த்துட்டு இருப்பீங்க. இது ஒரு ஏக்கர் ரேட்டு பார்த்தீங்கன்னா 33 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸுங்க நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ஏக்கருங்க ஏரியா. 3 ஏக்கர் பார்த்தீங்கன்னா 33 லட்ச ரூபா வருதுங்க. நெகோசியபிளுங்க. இது அவ்வளோ பட்ஜெட் எங்கிட்ட இல்லை. ஆனால் அந்த லேண்டை பிடிச்சிருக்குது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் 1.5 ஏக்கருங்க கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. 2 பேர் சேர்ந்தால் 3 ஏக்கர் வாங்கிக்கலாங்க. நீங்கள் செப்பரேட்டாக உங்களுக்கு 1.5 ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாங்க. சுற்றி வரமே டைமண்ட் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டாட்டா குவாலிட்டி வேலை போட்டிருக்காங்க. எல்லாமே வேலை சிறப்பாக பண்ணி வச்சுருக்குறாங்க. நியரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் கூட வச்சுருக்கிறாங்க. தேக்கு மர தோட்டங்குது.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. நீங்கள் கால் பண்ணிட்டு வந்து லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லேண்டு பிடிக்குங்க. பிடிச்சா லேண்டு வாங்கலாங்க, பிடிக்காட்டி மதர் ப்ராப்பர்ட்டி பார்த்துக்கலாங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சொல்கிறேங்க. நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா 6380697928ங்க. இந்த வீடியோவை அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு குரூப்பில் ஏதாச்சும் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா உங்களுக்கு அவசியம் இல்லாத வீடியோ மற்றவர்களுக்கு அவசியமான வீடியோவும் இருக்கலாங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட் பண்ணுற மூலம் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் உங்களுக்கு பல மடங்கு விலை ஏறுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சா தான் லேண்டு கண்டிப்பாக விலை. நீங்கள் வாங்குறதே பார்த்தீங்கன்னா ஏக்கர் 40 லட்சம் 50 லட்சத்துக்கு வாங்கினீங்கன்னா அது கண்டிப்பாக அந்த பூமியை வந்து விற்கிறப்ப சிரமப்படணுங்க. எமர்ஜென்சின்னா டக்குன்னு சேல்ஸ் பண்ண முடியாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 30 லட்ச ரூபா 25 லட்ச ரூபா அந்த கண்டிஷனில் உங்களுக்கு தெரிஞ்ச வகை எங்கே இருந்தாலும் வாங்கி போடுங்க. இது மட்டும் வேண்டாங்க. லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். லேண்டு பிடிச்சா வாங்கலாங்க. நன்றி, வணக்கம்.